إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. إن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. அளவிலா அருளாளனும் நிகரிலா பேரன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அன்பிற்குரிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, நாமெல்லாம் திருமறை குர்ஆன் அருளப்பட்ட அல்லாஹுடைய அருள் நிறைந்த ரமதான் மாதத்தின் ஆரம்ப ஆரம்பத்திலே நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். அன்பிற்குரிய சகோதரர்களே, இந்த திருமறை குர்ஆன் என்பது கடுமையான இருளில் வழி தெரியாமல் சிக்கி தவிக்கக்கூடியவனுக்கு மிக பெரும் பேரொழியாக அல்லாஹ் தந்த ஒரு அருள்கொடைதான் இந்த திருமறை குர்ஆன் என்பது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் கூறுகின்றான், மா குந்த தத்ரி மல் கிதாப் வலல் ஈமான். நபியே, உங்களுக்கு வேதம் என்றால் என்னவென்று அறியாமல் இருந்தீர்கள், ஈமான் என்றால் என்னவென்று நீங்கள் அறியாமல் இருந்தீர்கள். வலாக்கின் ஜஅல்நாஹு நூரன், நாம் தான் இந்த வேதத்தை ஒளியாக ஆக்கினோம் என்று அல்லாஹ் கூறுகின்றான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த திருமறை குர்ஆனை ஒளியாக ஆக்கி யஹ்தி பிஹி மன் நஷாஉ மின் இபாதினா, நம்முடைய அடியார்களில் நாம் நாடியோருக்கு அந்த ஒளியை நோக்கி நாம் வழிகாட்டுகிறோம். இன்னக லதஹதி இலா சிராத்தி முஸ்தகீம், நபியே நீங்கள் சரியான பாதைக்கு வழிகாட்டுகிறீர்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றான். இந்த திருமறை குர்ஆன் அடிப்படையில் நம்முடைய வாழ்வை நாம் அமைத்துக் கொள்ளுதல் என்பது இது அல்லாஹ் நமக்கு செய்யக்கூடிய ஒரு பேரருள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை இருளிலிருந்து வெளியேற்றி மிகப்பெரிய பேரொளிக்கு அல்லாஹ் கொண்டு செல்கிறான் என்பதுதான் இந்த திருமறை குர்ஆன் அடிப்படையில் நம்முடைய வாழ்வை நாம் அமைத்துக் கொள்ளுதல் என்பது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த திருமறை குர்ஆனை நமக்கு எதற்காக அருளினான்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனை சொல்லி காட்டுகின்றான். யா அய்யுஹன் நாஸ் கத் ஜாஅத்துக்கும் மவ்இலத்துன் மின் ரப்பிக்கும் வ ஷிஃபாஉன் லிமா ஃபிஸ் சுதூர் வ ஹுதன் வ மவ்இலத்துன் லில் முத்தகீன். மக்களே, உங்கள் இறைவனிடமிருந்து தெளிவான உபதேசம் உங்களுக்கு வந்துவிட்டது. மவ்இலா உபதேசம் என்று சொன்னால் அதை நாம் சிந்திக்க வேண்டும், அதிலிருந்து பெற வேண்டிய பாடங்களை நாம் பெற வேண்டும், அதை நம்முடைய வாழ்க்கையில் நாம் பின்பற்றுவதற்காக அல்லாஹ் சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் உபதேசம் என்பது. வ ஷிஃபாஉன் லிமா ஃபிஸ் சுதூர், இந்த திருமறை குர்ஆன் உள்ளங்களில் உள்ள நோய்களுக்கு அருமருந்து என்று அல்லாஹ் கூறுகின்றான். நயவஞ்சகத்தனம் என்ற நோய்க்கு இந்த திருமறை குர்ஆன் அருமருந்து. உள்ளத்தில் ஏற்படக்கூடிய குழப்பங்களுக்கு இந்த திருமறை குர்ஆன் அருமருந்து. ஷைத்தானுடைய தீய எண்ணங்களுக்கு இந்த திருமறை குர்ஆன் அருமருந்தாக இருக்கிறது. மன கவலைகளுக்கு, தேவையில்லாத குழப்பங்களுக்கு, எல்லா மனம் சார்ந்த பிரச்சனைகளுக்கும் இந்த திருமறை குர்ஆன் மிகச் சிறந்த ஒரு நிவாரணியாக மருந்தாக இருக்கிறது என்று அல்லாஹ் கூறுகின்றான். வஹுதன் வ ரஹ்மத்தல் லில் முஃமினீன், அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்ட மக்களுக்கு இந்த திருமறை குர்ஆன் நேரான பாதையை காட்டக்கூடியது. அது அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்ட மக்களுக்கு ஒரு பேர் அருள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆனுடைய சிறப்பை பற்றி நமக்கு சொல்லி காட்டுகின்றான். மற்றொரு வசனத்திலே அல்லாஹ் கூறுகின்றான், இன்ன ஹாதல் குர்ஆன் யஹ்தி லில்லதி ஹிய அக்வம். இந்த திருமறை குர்ஆன் எது மிகச் சரியான பாதையோ, எது மிக உறுதியான வழிமுறையோ, எது நம்மை தவறான பாதைக்கு இட்டு செல்லாத அப்படிப்பட்ட உறுதியான பாதைக்கு இந்த குர்ஆன் வழிகாட்டுகிறது. திருமறை குர்ஆன் ஒருபோதும் அது தவறான பாதையை காட்டாது. வயுபஷிருல் மூமினூன அல்லதீன யஅமலூன ஸாலிஹாத் அன்ன லஹும் அஜ்ரன் கபீரா. நல்லறங்கள் செய்யக்கூடிய இறை நம்பிக்கையாளர்களுக்கு மிக பெரும் கூலி இருக்கிறது என்று இந்த திருமறை குர்ஆன் நற்செய்தி கூறுகிறது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் எடுத்துரைக்கின்றான், நபியே, கிதாபுன் அன்ஸல்நாஹு இலைக், நாம் உமக்கு அருளி இருக்கக்கூடிய இந்த திருமறை குர்ஆன் முபாரக்குன், இது பரக்கத் நிறைந்தது. பரக்கத் என்று சொன்னால் அந்த திருமறை குர்ஆனை நாம் சிந்திக்கும் பொழுது, அந்த திருமறை குர்ஆன் சொன்ன அடிப்படையில் நம்முடைய வாழ்வை நாம் அமைத்துக் கொள்ளும் பொழுது அல்லாஹ் நமக்கு செய்யக்கூடிய மறைமுகமான பேரருள் தான் பரக்கத் என்பது. அது உடல் ரீதியாக இருக்கலாம், குடும்ப ரீதியாக இருக்கலாம், நம்முடைய பொருளாதார ரீதியாக இருக்கலாம், எந்த வகையிலும் இருக்கலாம். நாம் உமக்கு அருளிய இந்த திருமறை குர்ஆன் என்பது அது பரக்கத் நிறைந்தது. எதற்காக நாம் அருளினோம்? லியத்தப்பரு ஆயாத்திஹி, என்னுடைய வசனங்களை அவர்கள் சிந்திக்க வேண்டும் என்பதற்காக நாம் இறக்கினோம். திருமறை குர்ஆன் என்பது அது மந்திரமாக படிப்பதற்குரியது அல்ல. யார் வந்து திருமறை குர்ஆனை இது தன்னை பின்பற்றுவதற்குரியது நம்பிக்கையை வைத்து ஒருவன் திருமறை குர்ஆனை ஓதினான், அவன் ஓதக்கூடிய ஒவ்வொரு எழுத்துக்கும் அவனுக்கு பத்து நன்மை கிடைக்கும். நபிகள் சொல்லி காட்டுகிறார்கள், திருமறை குர்ஆனை நாம் ஓதுகிறோம், அலிஃப் லாம் மீம் என்று ஓதினால் அலிஃபுக்கு பத்து நன்மை, லாமுக்கு பத்து நன்மை, மீமுக்கு பத்து நன்மை. இது யாருக்கு கிடைக்கும்? ஓதக்கூடிய அனைவருக்கும் கிடைக்குமா? நிச்சயமாக கிடைக்காது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இஸ்ரவேலர் சமுதாயத்தை பற்றி அல்லாஹ் கூறுகின்றான், வமின்ஹும் உம்மியூன லா யஅலமூனல் கிதாப், அவர்களில் சில படிப்பறிவற்ற மக்கள் இருக்கிறார்கள், சிந்தனையற்ற மக்கள் இருக்கிறார்கள். அவர்கள் குர்ஆனை சிந்தி அவர்கள் வேதத்தை சிந்திக்க மாட்டார்கள். இல்லா அமானிய, ஓதுவதை தவிர. ஒருவன் குர்ஆனை ஓதினான் என்று சொன்னால் அவனுக்கு நன்மை கிடைக்காது. வெறும் மந்திரமாக திருமண வீடுகளிலே கூட்டு துவாவாகவும், இறந்த வீடுகளிலே ஹத்தம் பாத்தியாவாகவும், கடைகளிலே ஏதாவது ஒரு மூணு யாசின் ஓதுனா பரக்கத்து போகும் என்று மந்திரமாக ஒருவன் குர்ஆனை அருளினான் அணுகினான் என்று சொன்னால் அவனுக்கு எந்த விதமான பாக்கியம் கிடையாது. அவன் கற்பனை செய்வன் என்று கூறுகின்றான். யஅலமுன கிதாப், அவர்கள் வேதத்தை அறிய மாட்டார்கள், சிந்திக்க மாட்டார்கள். இல்ல அமானிய, வெறுமனே படிப்பதை தவிர. வஇன்ஹும் இல்லா யதுன்னுன், அவர்கள் கற்பனை செய்யக்கூடிய கூட்டத்தை தவிர வேறில்லை என்று அல்லாஹ் கூறுகின்றான். திருமறை குர்ஆனை நாம் பொருள் தெரியாமல் அல்லாஹ் இறக்கிய மொழியில் ஓதினால் நமக்கு நன்மை. அந்த நன்மை எப்பொழுது கிடைக்கும்? அந்த திருமறை குர்ஆனுடைய வசனங்களை சிந்திக்கக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும். இந்த திருமறை குர்ஆன் நம்முடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டி என்று நாம் நம்ப வேண்டும். இந்த திருமறை குர்ஆன் அல்லாஹ்விடமிருந்து வந்த ஒளி என்பதை நாம் நம்பிக்கையோடு அல்லாஹ்வுடைய வார்த்தையை ஓதும் பொழுதுதான் நாம் ஓதியதற்கான நன்மை நமக்கு கிடைக்கும். வெறுமனே மந்திரமாக ஓதுவதால், ஆயத்துல் குர்சியை மாட்டி வைப்பதால், யாசீனை தொங்க விடுவதால், குல்ஹுவல்லாஹ் சூராவை தொங்க விடுவதால் நமக்கு எந்த பரக்கத்தும் கிடைக்கப் போவதில்லை, நாம் எந்த நேர்வழியையும் அடைய போவதில்லை. அதை மந்திரமாக அணுகிய காரணத்தினால்தான் ஆயத்துல் குர்சி முன்னர் கடைகளில் மாற்றி வைக்கப்பட்டிருக்கும், வீடுகளில் மாற்றி வைக்கப்பட்டிருக்கும். அதனுடைய பொருளை சிந்தித்தால் ஒருவன் கடுகளவு கூட இணை வைக்க மாட்டான். அல்லாஹ்வை பற்றி அச்சத்தோடு அவன் வாழ்வான். ஆனால் அதை மாற்றி வைத்துக் கொண்டுதான் வட்டி வாங்குகிறார்கள், எல்லா ஹராமான வியாபாரத்தையும் செய்கிறார்கள், பாவமான காரியங்களை செய்கிறார்கள். மாற்றி வைக்கப்பட்ட வீடுகளுக்குள் தான் அசிங்கமான ஆபாசமான காட்சிகள் தொலைக்காட்சிகளில் ஓடிக்கொண்டிருக்கிறது. அப்படி என்றால் அது வெறும் மந்திரமாக அவர்கள் மாற்றி வைத்திருக்கிறார்கள். அது தங்களை நேர்வழிப்படுத்த நம்புகிறார்கள். அப்படி அல்ல. அல்லாஹ் கூறுகிறான், எத்தப்பரு ஆயாத்தி, குர்ஆனுடைய வசனங்களை அவர்கள் சிந்திக்க வேண்டும். குர்ஆனை அல்லாஹ் பரக்கத்தாக ஆக்கியிருப்பது சிந்திப்பதற்காக தான். சிந்திக்கக்கூடிய மக்களுக்கு தான் அந்த பரக்கத் கிடைக்கும். இன்னமா யததக்கரு உலுல் அல்பாப், அறிவுடைய மக்கள் தான் இதை சிந்திப்பார்கள், இதிலிருந்து நல்லுணர்வு பெறுவார்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். சிந்திப்பது என்றால் என்ன? ஒரு வசனத்தை ஒரு வார்த்தையை எடுத்து வைத்துக் கொண்டு அல்லாஹ் சொன்னபடி திருமறை குர்ஆனுடைய பிற வசனங்களின் அடிப்படையில் நபிகள் நாயகத்துடைய கருத்துக்களை வைத்து குர்ஆன் சொன்ன அடிப்படையில் விளக்கம் சொல்லக்கூடிய நமக்கு நேரடியாக நமக்கு அதை பார்க்க ஆய்வு செய்ய தெரியாவிட்டால் குர்ஆன் சொன்ன அடிப்படையில் சத்தியத்தை போதிக்கக்கூடிய மார்க்க அறிஞர்களின் கருத்துக்களை வைத்து அந்த குர்ஆனை நாம் சிந்திப்பதற்காகத்தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதை நமக்கு இறக்கி வைத்திருக்கின்றான். அருமை சஹாபாக்களுடைய வாழ்க்கையை இந்த குர்ஆன் எப்படி பண்படுத்தியது, எப்படி மாற்றியது என்பதை நாம் ஒவ்வொருவரும் இந்த ரமதான் மாதத்திலே சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். திருமறை குர்ஆனிற்கு அல்லாஹ் ஒன்றை சொல்லிவிட்டால் அதை அப்படியே நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்திலே அவர்கள் வாழ்ந்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்திலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே ஒரு வசனத்தை இறக்கி வைக்கின்றார். யா அய்யுஹல்லதீன ஆமனூ லா தர்ஃபஉ அஸ்வாத்தக்கும் ஃபௌக சௌத்தின் நபி. இறை நம்பிக்கையாளர்களே, நபியுடைய சத்தத்திற்கு மேலாக உங்கள் சத்தங்களை நீங்கள் உயர்த்தி பேசாதீர்கள் என்று அல்லாஹ்வுடைய உத்தரவு. இந்த வசனத்துடைய கருத்து என்ன? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை சஹாபாக்களோடு பள்ளிவாசலில் அமர்ந்திருக்கும் பொழுது ஒரு வாகன கூட்டம் வருகிறார்கள். அவர்கள் வெளியூர் பயணம் செய்யக்கூடிய மக்கள். அந்த வாகன கூட்டத்தில் வந்தவர்கள் தங்களுக்கு ஒரு தலைவரை அமீரை நியமிக்க வேண்டும் என்ற வேண்டுகோள் வைப்பதற்காக நபிகள் நாயகத்துடைய பள்ளிவாசலுக்கு வர்றாங்க. பள்ளிவாசலுக்கு வந்தவர்கள் வாசலிலேயே நிற்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்க வீட்டுக்குள்ள இருந்து போயிருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய வீடு என்பது பள்ளிவாசல் மெஹ்ராப் வழியா போனா ரசூலுல்லாஹ்வுடைய வீடு, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய வீடு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஅ்திகாஃப் இருக்கும்போது பள்ளிவாசல் இஅ்திகாஃப் இருந்து அப்படியே வாசல்ல படுப்பாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா என்ன செய்வாங்க, தலைவாரி விடுவார்கள். அப்ப அந்த அளவுக்கு பள்ளியும் ரசூலுல்லாஹ்வுடைய வீடும் இணைந்த ஒரு பகுதி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்குள்ள போயிருக்கிறாங்க. வந்த வாகன கூட்டம் பள்ளிவாசலுக்கு வெளியே நின்றுகிட்டு அல்லாஹ்வின் தூதரே, எங்களுக்கு ஒரு அமீரை நியமியுங்கள் அப்படின்னு சில கோரிக்கை வைக்கிறாங்க. அப்ப அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எழுந்து ஒருவருடைய பெயரை சொல்லி, அல்லாஹ்வின் தூதரே, அக்ரா இப்னு ஹாபிஸ் என்பவரை நீங்கள் அந்த கூட்டத்துக்கு தலைவராக நியமியுங்கள் அப்படிங்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எழுந்து இன்னொருடைய பெயரை சொல்லி இவரை தலைவராக நியமியுங்கள் அப்படிங்கிறாங்க. அப்ப அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு உமரை பார்த்து கேட்கிறாங்க, உமரே, மா அரத்தை இல்லா ஹிலாஃபி, எனக்கு எனக்கு மாற்றமாக பேசுவதை தான் நீங்கள் நாடுகிறீர்கள் அப்படிங்கிறாங்க. அப்ப உமர் சொல்றாங்க, மா அரத்து ஹிலாஃபத், உங்களுக்கு மாற்றமாக நான் பேசவில்லை, எனக்கு சரி எனப்பட்டதை நான் சொல்கிறேன். இரண்டு நல்லவர்களும் அங்கே ஒருவருக்கு ஒருவர் சர்ச்சை செய்து கொண்டிருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே சபைக்கு வந்ததை கூட அவர்கள் கவனிக்கவில்லை. நபிகள் நாயகத்துடைய முகம் அப்படியே கோபத்தால் சிவந்திருக்கிறது. அவர்கள் அதை கவனிக்காமல் சர்ச்சை செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுதுதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபியிடம் ஒரு பிரச்சனை முன்வைக்கப்பட்டால் அதற்கு நபிதான் தீர்ப்பு சொல்ல வேண்டும், வழிகாட்ட வேண்டும். நபியிடம் ஒரு கருத்தை சொல்வதாக இருந்தால் பணிவாக பேச வேண்டும் என்ற அந்த கருத்தில் அல்லாஹ் வசனத்தை இறக்கி வைக்கிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தர்ஃபஉ அஸ்வாத்தகும் ஃபௌக சௌத்தி நபி, நபியுடைய சத்தத்தை விட உங்கள் சத்தங்களை நீங்கள் உயர்த்தாதீர்கள். வலா தஜ்ஹரு லஹு பில் கௌல் கஜஹரி பஅதிக்கும் பஅதா, நீங்கள் ஒருவருக்கு ஒருவர் சத்தமிட்டு பேசுவது போல் நபியிடம் நீங்கள் சத்தமிட்டு பேசாதீர்கள். அந்த ஹபத அமாலுக்கும் அன்தும் லா தஷ்உரூன், அப்படி நீங்கள் செய்தால் நீங்கள் உணராத விதத்தில் நீங்கள் செய்த நல்லறங்கள் எல்லாம் அழிந்து போய்விடும் என்று அல்லாஹ் எச்சரிக்கை செய்து திருமறை வசனத்தை இறக்கி வைக்கிறான். இந்த வசனம் அருளப்பட்ட பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிக்கின்ற வரை உமர் ரலியல்லாஹு அவர்கள் அல்லாஹ்வின் தூதரிடம் ஒரு வார்த்தையை, எந்த ஒரு கருத்தை சொன்னாலும் அவங்க சொன்ன முதல் தடவையிலேயே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை விளங்கி கொண்டதே கிடையாது. திரும்ப கேட்பாங்க, உமரை என்ன சொன்னீங்க, உமரே என்ன, எப்பொழுது உமர் ரலியல்லாஹு அவர்கள் பேசினாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீண்டும் கேட்டுதான் அதை விளங்கிக் கொள்வார்கள் என்ற அளவிற்கு உமர் ரலியல்லாஹு அவர்கள் மிகவும் பணிவாக நடந்து கொண்டார்கள். அதை விட மிகச் சிறந்தது என்னவென்று சொன்னால், இந்த வசனம் அருளப்பட்ட பிறகு பள்ளிவாசலுக்கு வந்து கொண்டிருந்த நபி தோழர் சாபித் இப்னு கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களை பள்ளிவாசல் காணவில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள் கேட்கிறார்கள், சாபித் இப்னு கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஏன் பள்ளிவாசலுக்கு வரவில்லை? பக்கத்து வீட்டு சஹாபி சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதரே, அவர் எனக்கு அண்டை வீட்டுக்காரர் தான், நான் போய் அவருடைய செய்தி என்னவென்று நான் தெரிந்து கொண்டு வருகிறேன் என்று சொல்லி சாபித் இப்னு கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய வீட்டுக்கு போறாங்க. அங்கே அவர்கள் தன்னுடைய தலையை தாழ்த்தி கொண்டு அப்படியே தேம்பி தேம்பி அழுது கொண்டிருக்கிறார். அப்ப இவங்க போய் கேட்கிறாங்க, எதற்காக நீங்கள் அழுது கொண்டிருக்கிறீர்கள், என்ன நடந்தது? அவங்களுக்கு இயற்கையிலேயே மெதுவாக பேசினாலும் சப்தம் பெரிதாக இருக்கும், கனத்த தொண்டன் சொல்லுவோம் பாருங்க, அந்த மாதிரி அவங்க. அப்ப அவங்க சொல்றாங்க, மிகப்பெரிய கேடாகிவிட்டது, நான் நபிகள் நாயகத்துடைய சபையில் பேசும் பொழுது என்னுடைய சப்தம் நபியுடைய சப்தத்தை விட பெரிய சப்தமாக இருக்கும்.
நபிக்கு நபி இருக்கும் பொழுது ஒருவருக்கொருவர் சச்சரவு செய்யக்கூடாது, நபியிடம் ஒரு கோரிக்கை வைத்து அவர்கள் தான் பதில் சொல்ல வேண்டும் என்ற கருத்தில் அருளப்பட்ட வசனம். இந்த சஹாபி என்ன நினைக்கின்றார்? நான் மெதுவாக பேசினாலே சத்தம் பெரிய சத்தமாக இருக்குமே, என்னுடைய நல்லறங்கள் எல்லாம் அழிந்து போய்விட்டதே, நான் நபியுடைய சபைக்கு வந்தால் நான் ஏதாவது பேசி நான் நரகவாதிகளில் ஒருவனாக ஆகிவிடுவேனே என்று அவர்கள் அப்படியே தேம்பி தேம்பி அழுது கொண்டிருக்கிறார்கள். அந்த பக்கத்து வீட்டு சஹாபி அல்லாஹ்வின் தூதரிடம் வந்து, அல்லாஹ்வின் தூதரே, இதுதான் அவர் பள்ளிவாசலுக்கு வராததற்குரிய காரணம். நபியுடைய சப்தத்தை விட தன்னுடைய சப்தம் உயர்ந்து விட்டால் தான் நரகவாதியாக ஆகிவிடுவோமோ என்று அவர் அஞ்சுகிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா, அவர் ஒருபோதும் நரகவாதி கிடையாது. இன்னஹு மின் அஹ்லில் ஜன்னா, அவர் சொர்க்கவாதி என்று அவருக்கு நற்செய்தி சொல்லுங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் அனுப்பி வைத்தார்கள். உயிரோடு வாழும் பொழுதே சாபித் இப்னு கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொர்க்கவாதி என்று அல்லாஹ்வின் தூதருடைய நாவினால் அல்லாஹ்விடமிருந்து அறிவிக்கப்பட்டு அவர்கள் நற்செய்தி சொல்லப்பட்டார்கள். என்ன காரணம்? திருமறை குர்ஆனை அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் அங்கமாக பார்த்தார்கள். திருமறை குர்ஆன் தங்களுக்கு வழிகாட்டியாக பார்த்தார்கள். குர்ஆனுக்கு மாற்றமாக நாம் ஏதாவது செய்துவிட்டால் நாம் அழித்து விட்டோமே என்று நினைத்தார்கள். அன்பிற்குரிய சகோதரர்களே, நாம் திருமறை குர்ஆனை அப்படி அணுகினால் நிச்சயமாக நம்முடைய சமுதாயத்திற்கு அது மிகப்பெரிய பாதுகாப்பை கொடுக்கும் என்று அஞ்சுகிறோம் அல்லவா? ஆட்சியாளர்களுக்கு எதிராக பயப்படுகிறோம், நமக்கு எதிரான கொடூரமான சட்டங்கள் கொண்டு வருவதை நினைத்து அஞ்சுகிறோம், நம்முடைய வழிபாட்டு தலங்களுடைய உரிமைகள் பறிக்கப்படுவதை நினைத்து பயப்படுகிறோம். நம்முடைய உரிமைகள் பறிக்கப்படுவதை நினைத்தெல்லாம் இன்றைக்கு இஸ்லாமிய சமுதாயம் நம்முடைய இந்திய நாட்டில் நாம் கவலைப்படுகின்றோமே. நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கயிறு திருமறை குர்ஆன். வஅதஸிமூ பிஹப்லில்லாஹி ஜமீஅன் வலா தஃபர்ரகு. அல்லாஹ்வுடைய கயிற்றை நீங்கள் அனைவரும் ஒற்றுமையாக பிடித்துக் கொள்ளுங்கள். குர்ஆனுக்கு எதிரான ஒற்றுமை அல்ல. குர்ஆன் என்ன சொல்கிறதோ அந்த அடிப்படையில் அனைவரும் குர்ஆன் என்ற கயிற்றை பலமாக பிடித்துக் கொள்ளுங்கள். வலா தஃபர்ரகு, நீங்கள் பிரிந்து விடாதீர்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் அல்லவா? அந்த குர்ஆனுடைய வாழ்க்கை இன்றைக்கு நம்மிடம் இருக்கிறதா? நாம் எத்தனை பேர் குர்ஆன் அடிப்படையில் நம்முடைய வாழ்வை அமைத்துக் கொள்ள வேண்டாம் முயற்சி செய்திருக்கிறோம்? நபிகள் நாயகம் சொன்னார்கள், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இன்னல்லாஹ யர்ஃபு அக்வாமன் பிஹாதல் கிதாப், இந்த குர்ஆனை கொண்டு சமுதாயங்களின் அந்தஸ்துகளை அல்லாஹ் உயர்த்துகிறான். எவர்கள் இந்த குர்ஆனை புறக்கணிக்கின்றார்களோ அவர்களை அல்லாஹ் தாழ்த்துகிறான். அன்பிற்குரிய சகோதரர்களே, இந்த குர்ஆன் இது நம்மை பாதுகாக்கக்கூடியது, இம்மையிலும் பாதுகாக்கக்கூடியது, மறுமையிலும் பாதுகாக்கக்கூடியது.
அல்லாஹ் திருமறை குர்ஆன் இறங்கிய ரமதான் மாதத்திலே அந்த குர்ஆன் அடிப்படையில் நம்முடைய வாழ்வை நாம் அமைத்துக் கொள்வதற்கு, அந்த குர்ஆனை நம்முடைய ஒளியாக நமக்கு வழிகாட்டியாக நாம் ஆக்கிக் கொள்வதற்கு அல்லாஹ் சொன்ன அடிப்படையில் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் வழிகாட்டி அடிப்படையில் நம்முடைய வாழ்வை நாம் அமைத்துக் கொள்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அப்படிப்பட்ட நன்மக்களாக நாம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அன்பிற்குரிய சகோதரர்களே, தாய்மார்களே, அருமை சஹாபாக்கள் இந்த திருமறை குர்ஆனை எப்படி பார்த்தார்கள் என்பதற்கு நூற்றுக்கணக்கான சான்றுகள் வரலாறுகளிலே நிறைந்து காணப்படுகிறது. அதில் ஒரு சான்றுதான் திருமறை குர்ஆனில் அல்லாஹ் சொன்னான், லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன். நீங்கள் நேசிக்கக்கூடிய செல்வத்தை நீங்கள் செலவு செய்யாதவரை நீங்கள் நன்மையை அடைந்து கொள்ள முடியாது என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் ஒரு வசனத்தை அருளினார். இந்த வசனம் அருளப்பட்டவுடன் அபூ தல்ஹா ரலியல்லாஹு அவர்கள் அவர்களுக்கு மஸ்ஜிது நபவிக்கு முன்னால் பைருஹா என்ற ஒரு செழிப்பான ஒரு தோட்டம், அவர்கள் அல்லாஹ்வின் தூதரிடம் வருகிறார்கள். அல்லாஹ்வின் தூதரே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் கூறுகின்றான், லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன் வமா துன்ஃபிகு மின் ஷைஇன் ஃபஇன்னல்லாஹ பிஹி அலீம். நீங்கள் நேசிக்கக்கூடிய செல்வத்தை, மனிதன் என்பவன் செல்வத்தை நேசிக்கக்கூடியவனாக தான் இருக்கின்றான். துஹிப்பூனல் மால ஹுப்பன் ஜம்ஆ, நீங்கள் செல்வத்தை மிக அதிகமாக நேசிக்கின்றீர்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றான். அல்ஹாக்கு முத்தகாசுர் ஹத்தா ஸுர்துமுல் மகாபிர், செல்வத்தை அதிகம் சேர்க்க வேண்டும் சேர்க்க வேண்டும் என்ற அந்த ஆசை நீங்கள் மன்னரையை சந்திக்கின்ற வரை உங்களை அல்லாஹ்வை விட்டு திசை திருப்பி விட்டது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அப்ப இந்த செல்வத்தை நேசித்தது என்பது மனிதனுக்கு வந்து இயல்பாக அவனுடைய உள்ளத்தில் ஊட்டப்பட்டிருக்கிறது. அப்ப அல்லாஹ் சொன்ன அந்த நபி தோழர் சொல்கின்றார், நீங்கள் நேசிக்கக்கூடிய செல்வத்தை அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்ய வேண்டும், தர்மம் செய்ய வேண்டும், அப்படி செய்தால்தான் நன்மையை அடைய முடியும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றார். இன்ன அஹப்ப அம்வாலி இலைய பைருஹா, என்னுடைய செல்வங்களிலேயே எனக்கு நேசத்திற்குரியது இந்த பைருஹா என்ற தோட்டம். நான் இதை அல்லாஹ்வுக்காகவும் அல்லாஹ்வுடைய தூதருக்காகவும் நான் வாரி வழங்குகிறேன். இதற்குண்டான நன்மையை நான் என்னுடைய மறுமை சேமிப்பாக அல்லாஹ்விடம் எதிர்பார்க்கிறேன் என்று சொன்னவுடன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பஹ் பஹ் அப்படிங்கிறான். பஹ் அப்படின்னு சொன்னோம்னா அரபில வந்து நம்ம ரொம்ப ஈஸியா சொல்வதா இருந்தா சூப்பர் சூப்பர் அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு வார்த்தை. அது மிக சிறந்த செல்வமாயிற்று, மிக சிறந்த செல்வமாயிற்று சொல்ல நபியானார் சொன்னார்கள், அந்த செல்வத்தை நீங்கள் உங்களுடைய உறவினர்கள், ஏழைகள் இவர்களுக்கு நீங்கள் பங்கிட்டுக் கொடுங்கள் என்று அல்லாஹ்விடத்தில் வழிகாட்டினார்கள். அன்பிற்குரிய சகோதரர்களே, நாம் செய்யக்கூடிய தர்மம் என்பது நம்மை இம்மையிலும் காப்பாற்றக்கூடியது, மறுமையிலும் காப்பாற்றக்கூடியது. நபிகள் சொன்னார்கள், மா நக்கச சதகத்து மின் மால், தர்மம் என்பது செல்வத்தில் எதையும் குறைத்து விடாது என்று சொன்னார்கள். ஒ சதகத்து புர்ஹான், தர்மம் என்பது ஒருவர் ஒரு ஆதாரம் என்று சொன்னார்கள். நம்முடைய இஹ்லாஸுக்கு, நம்முடைய இறையச்சத்துக்கு அது ஒரு ஆதாரம் என்று சொல்லி காட்டினார்கள். இந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான் மாதத்திலே வீசக்கூடிய காற்றை விட அவர்கள் தர்மங்களை வாரி வழங்குவார்கள் என்ற அடிப்படையில் நாம் நம்முடைய தர்மங்களை வாரி வழங்கக்கூடிய இந்த காலகட்டத்திலே உங்களுக்கு மத்தியில் இரண்டு கோரிக்கைகளை நிர்வாகம் சார்பாக முன்வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன். முதலாவது கோரிக்கை, ஏகத்துவ கொள்கையை நிலைநாட்டுவதற்காக, சத்தியத்தை போதிப்பதற்காக ஒரு ஆலயத்தை நாம் உருவாக்கி கொண்டிருக்கிறோம். மிக மிகப்பெரிய கட்டிடங்களில் எல்லாம் இணை வைப்பு கருத்துக்கள், பிதஅத்துகள், வழிகேடுகள், மக்களை நாசமாக்கக்கூடிய கருத்துக்கள் எல்லாம் பிரச்சாரம் செய்யப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்திலே சத்தியத்தை உள்ளதை உள்ளபடி சொல்வதற்காக நாம் ஒரு ஆலயத்தை அனைவரும் இணைந்து அல்லாஹ்வுக்காக உருவாக்கி கொண்டிருக்கிறோம். அந்த ஆலயம் கட்டப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த ஆலயத்தை நாம் முழுமைப்படுத்துவதற்காக, கட்டுமான பணிகளுக்காக நாம் தாராளமாக உதவிகளை செய்ய வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்துக் கொள்கிறேன். அதுபோன்று சத்தியத்தை பிரச்சாரம் செய்யக்கூடிய நம்முடைய தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மாநில தலைமையின் நிர்வாக வகைக்காக ஜக்காத்துல இருந்து முதியோர் இல்லம், சிறுவர் இல்லம், அந்த மாதிரி இடங்களுக்கு நாம கொடுக்கலாம். நிர்வாக வகை என்பதற்கு ஜக்காத்திலிருந்து கொடுக்க முடியாது. ஜக்காத்தாக நீங்கள் கொடுத்தால், ஜக்காத் என்று சொல்லி கொடுத்தால் அதை அவர்கள் அந்த வகைக்கு என்ன செய்வார்கள், பயன்படுத்திக் கொள்வார்கள். அப்புறம் ஜமாத்தின் சார்பாக ஏராளமான கல்வி நிலையங்கள், மதரசாவில் படிக்கக்கூடிய ஏழை மாணவர்கள், அது நிர்வாகத்தை உள்ளதுதான். அந்த ஏழை மாணவர்களுக்கு நீங்கள் நிர்வாக வகைக்காக கொடுக்கலாம். அதை சொல்லி கொடுக்கும் பொழுது அது அந்த வகைக்காக சேரும். அடுத்த வாரம் ஜும்மா வசூல் நம்முடைய மாநில தலைமையின் சார்பாக தமிழகம் முழுவதும் ஆயிரக்கணக்கான மர்கசுகள், ஏராளமான தெருமுனை கூட்டங்கள், வெளிநாடுகளில் தமிழ் பேசக்கூடிய மக்களுக்கு மத்தியிலே திட்டமிட்டு சிறப்பாக நடைபெற்று வருகிறது. சமூக போராட்டங்கள் எல்லாம் நடைபெற்று வருகிறது. எனவே இந்த வகைக்கு நாம் கொடுக்கக்கூடிய அந்த உதவிகள் தான், அதை வைத்துத்தான் நிர்வாகம் நடைபெற்று வருகிறது. எனவே நிர்வாக வகைக்காக நீங்கள் நன்கொடையாக அடுத்த வாரம் ஜும்மா வசூல் மாநில தலைமையினுடைய நிர்வாக வகைக்கு உரியது. எனவே அந்த வகைக்காக தாராளமாக அடுத்த வாரம் வாரி வழங்க வேண்டும். அதுபோன்று பேட்டை கிளை அந்த பள்ளிவாசல் உருவாக்கத்திற்காகவும் உங்களுடைய தான தர்மங்களை இந்த ரமதான் மாதத்தில் வாரி வழங்குங்கள். நோன்பு கஞ்சி ஏற்பாட்டுக்காக உங்களுடைய அன்பளிப்புகளை வழங்குங்கள் என்று கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.